சிவாய நம. காசி அன்னபூரணி உருவானால் தெரியுமா? காசி நகரிலே தேவதத்தன், தனஞ்சயன் என்ற சகோதரர்கள் இருந்தார்கள். தேவதத்தன் பணக்காரன், தனஞ்சயனோ தரித்திரன். ஒரு நாள் மணிக்கர்ணிகை துறையில் நீராடி விஸ்வேஸ்வரர் விசாலாட்சியை தரிசித்துவிட்டு பசியுடன் முக்தி மண்டபத்தில் அமர்ந்திருந்த தனஞ்சயன் தன்னை அன்னதோஷம் பிடிக்க என்ன காரணம் என்று யோசித்தவாறு உறங்கினான். அப்போது அவனது கனவில் சன்னியாசி ஒருவர் காட்சி தந்து, தனஞ்சயா, முன்பு காஞ்சியில் சத்ரு தர்மன் என்ற ராஜகுமாரன் இருந்தான். அவன் தோழன் அரம்பன். ஒருமுறை அவர்கள் வேட்டைக்கு சென்று காட்டில் வழி தவறி பசியால் பரிதவித்தனர். அப்போது அவர்களை கண்ட முனிவர் ஒருவர் தமது ஆசிரமத்திற்கு அழைத்து சென்று அவர்களையும் உபசரித்தார். முனிவர் வழங்கிய அன்னம் சத்ரு தர்மனுக்கு அமுதமாக தித்தித்தது. அரம்பனுக்கோ அது அற்பமாக தோன்றியது. எனவே சிறிதளவு உண்ட பின் மீதியை எறிந்து விட்டான். அப்படி அன்னத்தை அவமானப்படுத்தியதாலே அரம்பனான நீ இப்போது தனஞ்சயனாயிருக்கிறாய். அன்னத்தை அவமதிக்காத சத்ரு தர்மன் தேவதத்தனாகி செல்வ வளம் பெற்றுள்ளான். நேம நியமங்கள் வலுவாமல் விரதமிருந்து அன்னபூர்ணியை சரணடைந்து ஆராதித்தால் உனது அன்னதோஷ நிலை மாறி அவனருள் பெறலாம் என்றார். அதன் பின் தனஞ்சயன் அன்னபூர்ணி விரத நேம நியமங்களை விசாரித்தபடி காமரூபம் என்ற இடத்தை அடைந்தான். அங்கு மலையடிவார ஏரிக்கரை ஒன்றில் தேவ கன்னியர்கள் பூஜையில் ஈடுபட்டிருந்தனர். அவர்களை அணுகி யாரை பூஜிக்கிறார்கள் என்று கேட்டான் தனஞ்சயன். பிரம்மனின் தலையை கொய்த்தால் பிரம்மஹத்தி பிடித்த சிவனின் பசிப்பினி அகல பரமசிவன் கையில் கபாலத்தில் அன்னபூரணி அவதாரம் எடுத்து ஆதிசக்தி அன்னமிட்டு கபாலத்தை நிரப்பினாள். அதனால் ஈஸ்வரனின் பிரம்மஹத்தியும் நீங்கியது. அப்படிப்பட்ட அன்னபூரணியே ஆராதிக்கிறோம் என்றனர் அவர்கள். மேலும் அவர்கள் தனஞ்சயனுக்கு விரத முறைகளை விளக்கினார்கள். அதன்படி காசிக்கு வந்த தனஞ்சயன் விரதம் இருந்து அன்னபூரணியின் அருளும் பெற்றான். இந்த விரதத்தை யார் மேற்கொண்டாலும் அவர்களுக்கு அன்னத்துக்கு குறைவிருக்காது. உனக்கு அருள்பாலிக்க நான் காசிக்கே வருகிறேன். ஈசனின் ஆலயத்திற்கு தென்புறம் எனக்கு ஒரு கோவில் எழுப்பினால் நான் அங்கு வந்து அமர்கிறேன். அதனால் வற்றாத செல்வத்துக்கு அதிபதியான தனஞ்சயன் அன்னபூரணிக்கு எழுப்பியதே இந்த அன்னபூரணியின் ஆலயமாகும். திருச்சிற்றம்பலம்.